சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. வெள்ளையாடை உடுத்தியவரும் ஒரு கொம்பினை உடையவரும் சாந்தமான முகத்தை கொண்டவருமான ஆனை முகத்தவரான அந்த விநாயகப் பெருமானை வணங்குகிறோம். இந்த விநாயகப் பெருமானை பற்றி எல்லோரும் தெரிந்தது, தெரியாதவர்கள் யாரும் இல்லை. இந்த விநாயகப் பெருமானுக்கும் அருகம் புல்லுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. முன்பு ஒரு காலத்திலே மிதுலா நகரத்தை ஜனக மகாராஜன் என்பவர் நீதி தவறாமல் ஆண்டு வந்தார். அவர் பெரிய ஞானியும் கூட. ஞானம், ராஜ்யம் எல்லாம் இவருக்கு சேர்ந்து கர்வத்தை ஏற்படுத்தி விட்டது. தன்னை மிஞ்சிய ஞானவானும் அல்லது ராஜ்ய பரிபாலனம் பண்ணும் சக்கரவர்த்தியோ இந்த பூ உலகத்தில் கிடையாது என்று அவர் கர்வம் கொண்டிருந்தார். வழக்கம் போல நாரத முனிவர் எப்படியாவது இந்த ஜனக மகாராஜனின் கர்வத்தை ஒடுக்க வேண்டும் என்று நினைத்து பரமேஸ்வர புத்திரனான மகாகணபதியிடம் சென்றார். ஒரு கோரிக்கையை விடுத்தார். ஜனக மகாராஜனின் நிலைமையை கூறி, இப்பேற்பட்ட ஞானிக்கு இந்த கர்வம் வரக்கூடாது, அந்த ஜனகனின் கர்வத்தை பங்கப்படுத்தி அவனுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்தார். அதற்கு இணங்க மகா கணபதி ஒரு பிரம்மச்சாரி வடிவம் கொண்டு ஜனக மகாராஜனின் சபைக்கு செல்கிறார். பாலகனை பார்த்து, பிரம்ம தேஜஸ்வி உடைய அந்த குழந்தையை பார்த்து ஜனக மகாராஜன் வேண்டுவதென்ன என கேட்க, இந்த பால கணபதியும் எனக்கு எதுவும் வேண்டியதில்லை, நான் வயறார உண்பதற்கு உணவு கொடுத்தால் போதும் என்று கூறுகிறார். ஜனக மகாராஜன், என்னப்பா நீ உணவு கேட்கிறாய், ராஜ்யம் கேட்டு தருகிறேன், கிராமங்களை கேள் தருகிறேன், எது வேண்டுமானாலும் உனக்கு தருகிறேன், இந்த சாதாரணமான உணவை கேட்கிறாயே இந்த அரசவையிலே என மீண்டும் பாலகணபதி தன்னுடைய கோரிக்கையை தீர்மானமாக சொல்லிவிடுகிறார். உடனே ஜனக மகாராஜனிடமிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. சகலவிதமான பட்ச போஜ்யங்களுடன் கூட இந்த குழந்தைக்கு வேண்டிய உணவை கொடுக்க வேண்டும். உணவு தயாராகிவிடுகிறது. உணவு உண்ண குழந்தை செல்கிறது. அரண்மனையில் இருந்த அனைத்து உணவும் காலியாகிவிட்டன. மீண்டும் இவர் பசி என்கிறார். இப்படியே அரண்மனை உணவு காலியாகிவிட்டது. மீண்டும் இவர் பசி தொடர்கிறது என்று சொல்ல வேறு வழியில்லாத ஜனகன் தன்னுடைய மிதுலா நகரத்திலே ஒவ்வொரு வீடாக கொண்டு போய் இந்த குழந்தைக்கு அன்னம் கொடுக்க சொல்லி உத்தரவிடுகிறார். காவலாளியுடன் கூட இந்த குழந்தை ஒவ்வொரு வீடாக செல்கிறது. அனைத்து இல்லங்களிலும் இவருக்கு உணவு பரமாறப்படுகிறது. ஆனால் இவருடைய பசி தீரவில்லை என்று கூறுகிறார். கடைசியில் ஒரு மூதாட்டியின் இல்லத்திற்கு வர அந்த மூதாட்டி மகாகணபதியின் பக்தராவார். நித்தியபடி அருகம்புல்லால் மகாகணபதிக்கு ஏகவிம்சதி நாமாக்களை கொண்டு அர்ச்சனை செய்கிறவர். மகாகணபதியின் பரிபூரண அனுகிரகத்தையும் பெற்றவர். அந்த ஏழை மூதாட்டி இந்த பிரம்மச்சாரி குழந்தைக்கு ஒன்றும் கொடுப்பதற்கு இல்லையே என வருத்தப்பட்டு தான் பூஜை செய்து வைத்த அருகம்புல்லை எடுத்து கொண்டு வந்து இந்த குழந்தையின் பிக்ஷா பாத்திரத்திலே சமர்ப்பிக்கிறார். உடனே இந்த குழந்தை தன்னுடைய பசி நீங்கிவிட்டதாக கூறி அந்த குழந்தைக்கு, அந்த மூதாட்டிக்கு விநாயக ஸ்வரூபமாக காட்சி கொடுக்கிறார். இந்த பிரம்மச்சாரியை தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கிற ஜனக மகாராஜன் உணர்ந்தான், தன்னுடைய கர்வத்தை நீக்கவே மகாகணபதியானவர் இந்த லீலையை புரிந்துள்ளார் என புரிந்து கொண்டு சாஷ்டாங்கமாக மகாகணபதியின் பாதத்திலே விழுந்து தன்னுடைய பிழையை பொறுத்தொடருமாறு கூட்டுகின்றார். மகாகணபதியும் தன்னுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை ஜனக மகாராஜனுக்கு கொடுத்து, என்னதான் ஞானவானாக இருந்தாலும், ராஜ்யத்தில் சிறந்த ராஜாவாக இருந்தாலும், எப்பேற்பட்ட தர்மவானாக இருந்தாலும் கர்வம் கொள்ளக்கூடாது என்பதை உணர்த்தி அவருக்கு மகாகணபதியின் மந்திரத்தை உபதேசித்து ஞானத்தை வழங்கி மறைந்து விடுகிறார். இதிலிருந்து என்ன நமக்கு தெரிகிறது என்றால், மகாகணபதிக்கு பக்தியோடு கூட ஒரு அருகம்புல், எங்குமே கிடைக்கக்கூடிய அருகம்புல், இந்த அருகம்புல்லை சமர்ப்பித்தால் போதும், நமக்கு எல்லா விதமான சௌக்கியங்களையும் இஷ்டங்களையும் பூர்த்தி செய்து விடுவார் மகாகணபதி என்பதை நாம் புரிந்து கொள்வோம். நாராயண நாராயண நாராயண.
ஜெய் சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். உம்பர்தரும் தேனுமணி கசிவாகி உன்கடலில் தேனமுத துணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாரும் எந்த நுயிர்காதரவுற்றருள்வாயே. தம்பிதனக்காக வனத்தனைவோனே, தந்தை வளர்த்தால் அருள்கை கனியோனே, அன்பர் தமக்கால நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே பெருமாளே பெருமாளே.